செட்டிநாடு ஸ்பெஷலாக ஆடி கும்மாயம் பார்க்கலாம். இது செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸி. அம்மனுக்கு இதெல்லாம் படைப்பாங்க. ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திங்கன்னா அதில் கால் கப் அளவுக்கு சிறுபருப்பு, கால் கப் அளவுக்கு அரிசி. இது நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கரிஞ்சிடாமல் நல்லா வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எந்த கப்பில் உளுந்து எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் தண்ணியும் வெல்லமும் சம அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. கூட ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இதை நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை கலந்து விடணும். ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் போல் நெய் தேவைப்படும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா அல்வா மாதிரி வரணும், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு திருப்பியும் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா போதும். தொட்டு பார்த்தா ஒட்டாமல் சூப்பராக வரணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், அம்மனுக்கு உகந்தது.